வேற லெவல் போங்க மக்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன மக்களே, நேத்து நம்ம காமமாக்கான செலிப்ரேஷன் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருந்துச்சு போலயா, மரண மாசா பண்ணிருக்காங்க போலயா. ஏன்னா நமக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் அங்க போயிருக்காங்க, ஓகேவா. அவங்க போறதுக்கு முன்னாடி டெக்ஸ்ட் போட்டிருந்தாங்க, ப்ரோ நான் ஆவடி பக்கத்துல தான் இருக்கேன் ப்ரோ, லொகேஷன் கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் போயிடுறேன் ப்ரோ, போயிட்டு பார்த்துட்டு உனக்கு சொல்றேன் ப்ரோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க. அப்ப அந்த நம்பிக்கையில நான் இருந்தேன். சரி ஓகே, அங்க போயிட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டீடைல் சொல்லுவாங்கன்னு சொல்லி நான் நம்பிக்கையில இருந்தேன். ஆனா பார்த்தா அந்த மனுஷங்களே பக்கத்துல போல போல. ஏன்னா இவங்க சூஸ் பண்ண ஏரியா வந்து ரொம்ப கிரௌடான ஏரியாவா இருந்திருக்கு. அதனால ரொம்பவே கூட்டம் வந்துட்டு போல. கூட்டம் மீன்ஸ் அது அப்படித்தான் இருக்கும். பிக் பாஸ் ஃபேம் அப்படிங்கும்போது அப்படித்தான் இருக்கும். ரெட் கார்டு விஷயத்தெல்லாம் நம்ம கண்டிப்பா மறந்துடுவோம். அப்படி இருக்கும்போது நேத்து ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்திருக்கு, பல பேர் வந்திருக்காங்க. மனுஷன் பயங்கரமா டான்ஸ் ஆடி இருக்காப்புல, போட்டு குத்தாட்டம் போட்டிருக்காப்புல. அந்த குத்தாட்டத்தை எதுக்கு எடுத்துக்கன்னு எனக்கு தெரியல. சாண்ட்ராக்கான எவிக்ஷனுக்கா இல்ல அண்ணன் வந்து செலிப்ரேட் பண்றாரு என்னமோ தெரியல. ஆனா ஒரு குத்தாட்டத்தை போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் இந்தான் தண்டி அப்படி இத்தான் தண்டி மாலை போட்டாங்க, மாலை போட்டாங்க. மாலை போட்டு மனுஷனுக்கு கேக் எல்லாம் வெட்டியிருக்காங்க. பயங்கரமா இருந்துச்சு. ஏகப்பட்ட விஷயங்கள் என்னால பார்க்க முடிஞ்சுச்சு, நிறைய வீடியோஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. அவர் ஆக்சுவலா ஏதோ ஒரு ஏரியாவுக்கு போனார் போல. அந்த அந்த ஏரியா பேர் வந்து காமராஜர் நகர் நினைக்கிறேன். ஆமா, அங்க இருக்க ஒருத்தவங்களும் நமக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம்ல, இந்த மாதிரி மீட் இருக்கு, இங்க தான் வராங்க, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஏரியாவில் உள்ள ஒரு பொண்ணு ஒருத்தவங்க நமக்கு டெக்ஸ்ட் பண்ணி அவங்களும் ஒரு சில வீடியோஸ் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம அங்க போன ஒரு சில பேர் ஒரு சில கொஸ்டினே கேட்டிருக்காங்க. முக்கியமா பார்வை பத்தி ஒருத்தர் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பார்ல, அவர் எனக்கு தெரிஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில பேர் வந்து நேற்று டெக்ஸ்ட் பண்ணும்போது ப்ரோ அது நான் தான் ப்ரோ கேட்டேன்லாம் சொல்லி வச்சிருந்தாங்க. பட் உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒரு சில பேர் போட்டு வச்சிருந்தாங்க, அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் பார்வை பத்தி கேட்டிருக்காங்க, சில பேர் சாண்ட்ராக்கான எவிக்ஷனை பத்தி சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறதெல்லாம் மொத்தமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம நேத்துல இருந்து இன்னொரு விஷயம் கிளம்பி போயிட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட ஒரு நபருக்கு இப்படி ஒரு கூட்டமா? அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கு. அவனை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட தவறுகள் பண்ணியிருக்கான். அந்த நபருக்கான விஷயத்தை எப்படி நீங்க நார்மலைஸ் பண்றீங்க, அவனை எப்படி நீங்க சொசைட்டில நார்மலைஸ் பண்றீங்க, எப்படி கொண்டாடுறீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் சுத்திட்டு இருக்கு. அதை பத்தி எனக்கு என்னோட பிரெயினுக்கு எட்டின மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வெளியே போயிட்டாரு, ஓகே, ரெட் கார்டு வாங்கிட்டு தான் வெளியே போனார், வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட விஷயத்த பண்ணாரு, இல்ல நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் நேத்து நடந்த சம்பவத்தையும் இந்த சம்பவத்தையும் பெருசா கனெக்ட் பண்ண முடியாதுன்னு எனக்கு தோணுது. அதான் நான் ஃபுல்லா சொல்லும் போது மேபி உங்களுக்கு புரியும். எனக்கும் அந்த அந்த ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தையும் அதையும் கனெக்ட் பண்ண முடியாதுன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லா சொல்றேன். ஃபுல்லா பார்த்துட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ண. சோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம டூ லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயிருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much guys, thank you so much. உங்களுக்கான ஆதரவும் அன்பும் தான் இந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கு. Thank you so much மக்களே, thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரி, okay, come to the topic. First கமாருதீனுக்கு இவ்வளவு கூட்டமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் நேத்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கணும். கமாருதீன் வந்து அந்த மீட் வச்ச இடம் வந்து கொஞ்சம் குறுகலான ஒரு இடம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் அந்த மெயின் ரோட்ல நிக்கிற மாதிரி காமிச்சாங்கல்ல, அந்த ரோடுமே கொஞ்சம் சின்ன ரோடு மாதிரி தான், கொஞ்சம் சின்ன ரோடு ஓகேவா. அது மட்டும் இல்லாம அந்த ரோட்ல ஏகப்பட்ட கடைகள் இருக்கும், கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருக்கும் அந்த சந்தை அந்த மாதிரி ஓகேவா, நிறைய கடைகள் இருக்கும், ரஷ்ஷா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கமருதீனை பொறுத்த வரைக்கும் ஒரு செலிபிரிட்டி தான். ஏன்னா ஒரு சீரியல் ஆர்டிஸ்டும் கூட இப்ப பிக் பாஸ் ஃபேம் எடுத்து வச்சிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது அவர் அவர் ஒரு செலிபிரிட்டி தான், நிறைய மக்களுக்கு காமு மாமாவும் தெரியும் ஓகேவா. அப்படி இருக்கும்போது காமு மாமாவை பிடிச்ச ஆட்கள் மட்டும் அங்க போனாங்கன்னு சொல்ல முடியாது. காமு மாமாவை பிடிக்காத ஆட்கள் கூட போவாங்க. எதுக்காக போவாங்க? பிக் பாஸ்ல பார்த்த ஒரு ஆள் கண்ணு முன்னாடி நிக்காருன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு கண்டிப்பா போக தான் செய்வாங்க. அந்த மாதிரி பல பேர் பொத்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவர் வந்து மீட் வச்ச இடத்து பக்கத்துல வரும்போது இந்த மெயின் ரோட்லயே மொட்டை மாடி ஓபன் பண்ணி மேல வந்துட்டாரு போல. மேல வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு மக்கள் பார்த்து கண்டுபிடிச்சு சச்ச சச்சன்னு ஓடி வந்துட்டாங்க போல. எல்லாம் சுத்தி சுத்தி நின்னவங்க டக்கு டக்குன்னு ஓடி வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா ஒருத்தன் பார்வை பத்தி கேட்கறான், அண்ணே பார்வை பாத்தீங்களா, பார்வை விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு நம்ம அண்ணனுக்கான ரியாக்ஷன் அப்படிங்கறத கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏன்னா தலைவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்காரு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவாய்ட் பண்றாப்ல, எதுவுமே பேசல. இந்த பக்கம் பார்த்தா ஒருத்தர் வந்து அண்ணே சாண்ட்ரா எவில்டனேன்னு சொல்லி சொல்றாப்ல. ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொண்டாடுறாங்க. ஒரு சில பேர் கொண்டாட தான் செய்றாங்க, கண்டிப்பா கொண்டாடத்தான் செய்வாங்க. ஏன்னா இந்த ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த காமு நல்லா பிடிச்சவங்க வந்து கண்டிப்பா அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. காமு பிடிச்ச யாருமே பெருசா அந்த விஷயத்தை எடுத்துக்க மாட்டாங்க, அதை அவாய்ட் பண்ணிட்டு தான் போவாங்க. சரி, அப்ப அந்த மாதிரி ஆட்கள் அங்க போயிருக்காங்க, பயங்கரமா ஃபன் பண்ணிருக்காப்ல. அப்படி கார் வந்து ஏதோ ஒரு ஒரு குறுகலான ஒரு சந்து மாதிரி ஒரு ஏரியாக்குள்ள தான் போயிருக்கு. I think அவருக்கான வீடு அங்கதான் எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷன் ஆவுன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாப்ல, ஆவடி ஆவடி நான் ஆவடியில தான் இருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கான நிறைய ஹைலைட்ஸ்ல பார்க்கும்போது ஆவடி லேக் அங்கதான் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ண மாதிரி வீடியோஸ் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. அப்ப அவருக்கான வீடு அங்கதான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அவருக்கான ஏரியா சொல்லப்போனா அவருக்கான ஏரியா அவருக்கான ஏரியா அப்படிங்கும்போது மேபி அவரை கொண்டாடத்தான் செய்வாங்க. அப்ப அவ்வளவு சீக்கிரத்துல டக்குன்னா இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா Bigg Boss fame, Bigg Boss fame அப்படி சொல்றேன். மத்தபடி அவருக்கான குணத்துக்கு அவருக்கான அந்த கேரக்டருக்கு அதெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. பிக் பாஸ் ஃபேம், பிக் பாஸ்ல இருந்து ஒருத்தர் வராரு, டக்குன்னு பார்க்கத்தான் செய்வாங்க. ஓ இவர் இந்த டிவில இருந்தவர்லன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்க்கத்தான் செய்வாங்க. கண்டிப்பா கூட்டங்கள் போகத்தான் செய்யும். இன்னைக்கு போன கூட்டம் நாளைக்கு இருக்காது, அது வேற கதை. இன்னைக்கு அந்த ஏரியால அவருக்கு ஒரு கூட்டம் கூடி இருக்குல்ல, நாளைக்கு அதே ஏரியால போய் அவர் நிற்கும் போது இந்த அளவுக்கு கூட்டம் கூடுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்திருப்பாங்க, ஓ கமாருதீனா நேத்து பார்த்தேன்னு சொல்லிட்டு கடந்து போயிருவாங்க. இதுதான் ரியாலிட்டி ஓகேவா. அப்படி இருக்கும்போது அந்த ஏரியா வந்து அந்த ஏரியாக்கான பேர் வந்து காமராஜர் நகரா ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த ஏரியா வந்து கொஞ்சம் சின்ன ஏரியா மாதிரி தான், அந்த சந்தை அந்த மாதிரிலாம் அந்த சந்தை கடைலாம் நிறைய இருந்த மாதிரி இருக்கும் ஓகேவா. கொஞ்சம் சின்ன ஏரியா தான் போல. அதனால இவர் போனோடனே அங்க உள்ள ஆட்கள்லாம் வந்தோடனே பெரிய கிரௌட் மாதிரி தெரிஞ்சிருக்கு பெரிய லெவல்ல. அது மட்டும் இல்லாம அவருக்கான ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது முப்பது பேர் வந்திருப்பாங்க போல. அவங்களுக்கான ஃபேமிலின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு கிரௌடா தான் வந்திருக்காங்க, அவங்களே ஒரு கிரௌடா தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேனர்ஸை பார்த்துட்டு ஒரு சில பேர் போயிருக்காங்க. காமுவா இந்த பிக் பாஸ்ல ஒரு சில பேருக்கு பிடிச்சிருக்கும்ல, அவங்க ஒரு சில பேர் போயிருக்காங்க. நல்ல ஒரு கூட்டம் இருந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ மனுஷன் கார்ல இருந்துட்டே நிறைய பேர் கூட போட்டோ எடுத்திருக்காப்ல, நல்லா பேசியிருக்காப்ல, விசில் அடிச்சிருக்காப்ல. அப்புறம் இறங்கி நல்ல ஒரு டான்ஸா போட்டிருக்காப்ல, இறங்கி பயங்கரமான குத்தாட்டம். வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்திருப்பீங்க. இறங்கி மனுஷன் வந்து ஒரு குத்தாட்டத்தை போட்டிருக்காப்ல, நல்ல ஒரு குத்தா போட்டிருக்காப்ல, செம்மையா ஃபன் பண்ணிருக்காப்ல.
மனுஷன் செம்மையா ஃபன் பண்ணிருக்காப்ல. எதெல்லாம் நினைச்சு டான்ஸ் ஆடினாரு தெரியல. சாண்ட்ராக்கான எவிக்சன் நினைச்சு டான்ஸ் ஆடினாரா இல்ல இந்த அளவுக்கு நமக்கு ஒரு கூட்டம் வருதுன்னு சொல்லி யோசிச்சு டான்ஸ் ஆடினாரான்னு தெரியல. ஆனா நல்ல ஒரு டான்ஸை போட்டிருக்காப்ல, பயங்கரமான டான்ஸ், பயங்கரமா குத்தி மலர்த்திருக்காப்ல. அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸே ஒரு பெரிய கிரௌட் இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கேக், அதுல ஏதோ எழுதியிருந்தாங்க, எனக்கு கரெக்டா தெரியல, எங்க வீட்டு பிள்ளையா நம்ம வீட்டு பிள்ளையா ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க. அப்புறம் மனுஷன் அந்த கேக்கை வெட்டுறாப்புல. அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா எல்லாம் வந்து பொட்டு வச்சு விட்றாங்க. ஒரு அம்மா வந்து ஒரு பொட்டு வச்சு விட்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா வந்து அவருக்கான ஃப்ரெண்டோட அம்மாவா இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. இல்லைன்னா அந்த ஏரியால உள்ள யாரா இருப்பாங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சு காமுக்கான ஏரியா அதான் ப்ரோ. I think காமுக்கான ஏரியா அதுதான். அதனால அந்த அளவுக்கு ஒரு க்ரௌட் வந்திருக்கு. அப்போ ஒரு இந்த தண்டிக்கு ஒரு மாலை, சம்முன்னு ஒரு மாலையை போட்டு கொண்டாடி மண்டையில அந்த ராஜா கிரீடத்தெல்லாம் தூக்கி வச்சு ஒரு பெரிய கேக்கை வெட்டி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பயங்கரமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த செலிப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. இந்த செலிப்ரேஷன் இதே மாதிரி கூட்டங்கள் நாளைக்கும் நாளைக்கும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் கிடையாது. அவ்வளவுதான் ஃபேம், அவ்வளவுதான் கைஸ். பிக் பாஸ்ல இருந்து வந்திருக்கீங்க, சடனா பார்க்கும்போது ஒரு கூட்டம் போய் பார்க்கத்தான் செய்யும். ஓ பிக் பாஸ்ல இருந்தா, ஓ பிக் பாஸ்ல இருந்தார்ல அவர் தானேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போய் பார்க்கத்தான் செய்யும். அந்த கூட்டம் தான் இந்த கூட்டம், ஓகேவா? இந்த கூட்டம் ஒண்ணு அவர் அப்படியே ரூட் பண்ணிட்டு அப்படியே தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் கொடுக்க போறதில்ல. இது எல்லாமே ஆச்சரியமா பார்த்த ஒரு கூட்டம், ஓகேவா? ரெண்டாவது, நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல கமாருதீனுக்கான விஷயத்த நார்மலைஸ் பண்றாங்களான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா அவங்க டீம் அதை தான் ட்ரை பண்றாங்க. அவங்க டீம் அதை தான் ட்ரை பண்றாங்க. பட் இங்க நம்ம மக்களை வந்து பெருசா குறை சொல்ல முடியாது. மக்களை கண்டிப்பா குறை சொல்ல முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அப்படித்தான் டக்குன்னு டிவிலே பார்த்துட்டு இருந்த ஒரு நபரை வந்து டப்புன்னு வெளியே பார்க்கும்போது நம்ம அப்படித்தான் ஆச்சரியமா பார்ப்போம். ஏன் தண்ணி போல இறங்கி வந்தா கூட நாலு பேர் போயிட்டு இவர் வாட்டர் மெலன் ஸ்டார் தானேன்னு சொல்லிட்டு சுத்தி பார்க்கத்தான் செய்வாங்க, கண்டிப்பா பார்ப்பாங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது கமாருதீன் வீட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவா இருந்தார், நிறைய தப்புகள் பண்ணியிருக்காரு, இல்லை நான் சொல்ல மாட்டேன். அதனால அவர் இறங்கி வந்தோடனே டப்பு டப்பு டப்புன்னு பிக் பாஸ் ஃபேம், பிக் பாஸ்ல இருந்து ஒரு பிக் பாஸ்ல இருந்து சொல்லி ஒரு கூட்டம் வந்துட்டு. ஸோ இங்க மக்கள் நார்மலைஸ் பண்ணல, என்ன பொறுத்த வரைக்கும் மக்கள் நார்மலைஸ் பண்ணல. ஆனா கமாருதீனுக்கான டீம் வந்து நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. கமாருதீனுக்கான அந்த விஷயங்களை அப்படியே மறைச்சு கமாருதீனுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்க மாதிரி ஒரு விஷயத்த கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆக்சுவலா அங்க கிரியேட் ஆயிட்டு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், கிரியேட் ஆயிட்டு அந்த விஷயத்தை வச்சு கமாருதீனுக்கான விஷயத்த மறைக்கிறாங்க. இது ஒரு பக்கா பிளான், இது ஒரு பக்காவான ஒரு மூணு கூட சொல்லலாம். இந்த பார்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேவலமா அடுத்தவங்களை அபியூஸ் பண்ணிட்டு அடுத்தவங்களை டவுன் பண்ணிக்கிட்டு இன்னும் அவங்க சைடை நியாயப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே பார்வை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்க சைடை நியாயப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆளு பராசக்தி மூவி எல்லாம் போயிருக்கும்னு நினைக்கிறேன், யாரு நம்ம பார்வை தான் சொல்றேன். ஸோ அவங்க வந்து இன்னும் அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா காமுக்கான ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப தெளிவா மக்கள் கிட்ட போயிடணும் டப்புன்னு. தனியா உட்காந்துட்டு ஸ்டோரி போடுறது, ரீல்ஸ் போடுறது, இல்லைன்னா வீடியோ போடுறது அது வேண்டாம். நம்ம டைரக்டா மக்கள் கிட்ட போயிருவோம், அதான் கரெக்டா இருக்கும். இல்ல சோசியல் மீடியால போய் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா கூட மனுஷனுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்திருக்காது. மேபி ஒரு சில பேர் பிடிச்சி போட்டு அடிச்சிருப்பாங்க. ஆனா மனுஷன் டைரக்டா மக்கள் கிட்ட இறங்குனதுனால மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓகேப்பா ஓகேப்பா பிக் பாஸ்ல இருந்து வந்திருக்காப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரவணைச்சிட்டாங்க. ஆனா அந்த அரவணைப்பு தொடர்ந்து இருக்காது. அதுதான் என்ன எனக்கான கருத்தா இருக்கு. இப்பதான் டக்குன்னு பாக்குறாங்க, பார்த்தோன்னே ஒரு ஆர்வத்துல போய் டப்பு டப்புன்னு எல்லாருமே நிக்கிறாங்க. நாளைக்கு நாளைக்குன்னு இந்த ஆர்வம் அப்படிங்கிறது குறையத்தான் செய்யும், கண்டிப்பா குறைஞ்சு காணாம போயிடும். அதான் ரியாலிட்டி, ஓகேவா? அப்படிங்கும்போது மக்கள் நார்மலைஸ் பண்ணல, ஆனா டீம் இந்த விஷயத்தை அப்படியே ஒரு மாதிரி மறைச்சு அப்படியே நார்மலைஸ் பண்ணி அப்படியே அப்படியே வந்து அவரை வந்து மக்கள் மத்தியில நல்லவரா காமிச்சிடணும். கமாருதீன் அப்படிங்கிறவன் நல்ல பையன்ப்பா, இதான்ப்பா கமாருதீன் சொல்லிட்டு கமாருதீனுக்கான அந்த வேர்ஷனை வெளியே மக்கள் கிட்ட கொண்டு வராங்க. இது ஒரு பக்காவான ஒரு மூவ் அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு பக்காவான ஒரு மூவ். ஆனா இங்க மக்கள் நார்மலைஸ் பண்ணல, அவங்க நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. இதை முத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, இப்போ ஒரு செலிப்ரேஷன் பார்த்துருப்பீங்க, இதை பார்க்கும்போது ஓகே ப்ரோ, அவருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு ப்ரோ, வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டு ப்ரோ, விடுங்க ப்ரோ, பிக் பாஸ் முடிஞ்சு போச்சு, அவர் வெளியே போயிட்டார், வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டு ப்ரோ, அவருக்கான தவறுகள் புரிஞ்சு அவர் வாழ்ந்தா சரி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல ப்ரோ, அவரை வந்து விடவே கூடாது ப்ரோ, அவருக்கான விஷயத்தை நம்ம வந்து நார்மலைஸ் பண்ணவே கூடாது ப்ரோ, அவரை விட்டுறவே கூடாது ப்ரோ, அவருக்குலாம் இந்த கூட்டம் வரவே கூடாது ப்ரோ, அவருக்குலாம் யாருமே சப்போர்ட் பண்ணக்கூடாது ப்ரோ இப்படி நினைக்கிறீங்களா? இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தவறுகள் நிறைய பண்ணியிருக்காரு, இல்லை நான் சொல்ல மாட்டேன். வெளியே போயிட்டாரு, தவறுகளை மாத்திப்பாரு நான் நம்புறேன். மாத்திக்கிட்டாருன்னா அவருக்கான வாழ்க்கைக்கு நல்லது. அதனால அதுக்கு நம்ம வழி விடுறது ரொம்ப நல்லது எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.